ஆல்ரெடி கோஷங்கள் கையில் வச்சிருந்தீங்கன்னா கோஷங்களை வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணிடுங்க.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
ஏழை மக்களை நலன் காக்க
ஏழை மக்களின் நலன் காக்க
முஸ்லிம் முன்னோர்கள் வாரி கொடுத்த
முஸ்லிம் முன்னோர்கள் வாரி கொடுத்த
லட்சக்கணக்கான கோடிகளை
லட்சக்கணக்கான கோடிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
அபகரிக்கும் முயற்சிகளை
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
முறியடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
வக்பு சொத்தை அபகரிக்க துடிக்கும்
வக்ஃபு சொத்தை அபகரிக்க துடிக்கும்
ஒன்றிய அரசின் அடக்குமுறையை
ஒன்றிய அரசின் அடக்குமுறையை
வன்மையாக கண்டித்து
வன்மையாக கண்டித்து
ஆர்த்தெழுந்த போராட்டம்.
ஆர்த்தெழுந்த போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
முஸ்லிம்களை தொடர்ந்து செய்தோம்
முஸ்லிம்களை தொடர்ந்து சீண்டும்
மைனாரிட்டி பாஜக அரசை
மைனாரிட்டி பாஜக அரசை
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு,
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து,
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து,
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து.
முஸ்லிம் சமுதாயத்தை குறிவைத்து.
அரசே,
சௌகிதார் மோடி அரசு,
சௌகிதார் மோடி அரசே,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அதானிக்காக காஷ்மீர் திருத்தம்,
அம்பானிக்காக வக்பு திருத்தம்,
அம்பானிக்காக வக்ஃபு திருத்தம்,
அம்பானியின் கனவு மாளிகை,
அம்பானியின் கனவு மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
கண்ணாடியால் சூழ்ந்த மாளிகை,
வக்பு நிலத்தை அபகரித்து
வக்ஃபு நிலத்தை அபகரித்து
அலங்கரிக்கப்பட்ட கனவு மாளிகை.
அலங்கரிக்கப்பட்ட கனவு மாளிகை.
யாரடா நீ யாரடா,
யாரடா நீ யாரடா,
யாரடா நீ யாரடா,
யாரடா நீ யாரடா,
எங்கள் முன்னோர் வாரி கொடுத்த
எங்கள் முன்னோர் வாரி கொடுத்த
வக்பு சொத்தை நிர்வகிக்க
வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க
திருட்டு கும்பலா நீ யாரடா,
திருட்டு கும்பலே நீ யாரடா,
முஸ்லிம் சொத்தை அபகரிக்க
முஸ்லிம் சொத்தை அபகரிக்க
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு,
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை,
எச்சரிக்கை எச்சரிக்கை,
இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
சட்ட திருத்தம் என்ற பெயரில்
சட்ட திருத்தம் என்ற பெயரில்
அரசியலமைப்பை நாசம் செய்யும்
அரசு நிலத்தை நாசம் செய்யும்
ஒன்றிய அரசின் தலைமைத்தனத்தை
ஒன்றிய அரசின் கைமத்தனத்தை
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
நாட்டை நாசம் செய்தது போதாது என்று
நாட்டை நாசம் செய்தது போதாது என்று
அடுத்த சட்டம் போறாரே,
அடுத்த சட்டம் போடுறானே,
அபகரிக்க திட்டம் போறாரே,
அபகரிக்க திட்டம் போடுறானே.
உறுத்துகிறதா உறுத்துகிறதா
உறுத்துகிறதா உறுத்துகிறதா
உறுத்துகிறதா உறுத்துகிறதா,
உறுத்துகிறதா உறுத்துகிறதா,
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துகள்
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துகள்
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா?
வக்பு வாரிய நிர்வாகத்தில்
வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில்
காவிகள் நுழைக்க துடிக்கிறது.
காவிகள் நுழைக்க துடிக்கிறது.
என்ன நியாயம், என்ன நியாயம்,
என்ன நியாயம், என்ன நியாயம்,
என்ன நியாயம், என்ன நியாயம்?
என்ன நியாயம், என்ன நியாயம்?
நீதிவான்களே, இது என்ன நியாயம்?
நீதிவான்களே, இது என்ன நியாயம்?
முஸ்லிம்களை சொத்தை நிர்வகிக்க
முஸ்லிம்களின் சொத்து நிர்வகிக்க
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
கோவில் டிரஸ்டில் முஸ்லிம்களை
கோவில் டிரஸ்டியில் முஸ்லிம்களை
உறுப்பினராக உள்ளே சேர்த்தால்
உறுப்பினராய் உள்ளே சேர்த்தால்
ஏற்பாயா ஏற்பாயா?
ஏற்பாயா ஏற்பாயா?
சரிதான் என்று ஏற்பாயா?
சரிதான் என்று ஏற்பாயா?
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
வாழவிடு, வாழவிடு,
வாழவிடு, வாழவிடு,
இந்தியாவில் முஸ்லிம்களை நிம்மதியாக வாழவிடு.
இந்திய முஸ்லிம்களை நிம்மதியாக வாழவிடு.
மதத்தின் பெயரால் வன்முறைகள்,
மாட்டின் பெயரால் வன்முறைகள்,
மதத்தின் பெயரால் வன்முறைகள்,
மதத்தின் பெயரால் வன்முறைகள்,
குடித்த ரத்தம் போதாமல்
குடித்த ரத்தம் போதாமல்
வக்பு சொத்தில் கை வைக்கிறாயே.
வக்பு சொத்தில் கை வைக்கிறாயே,
முத்தலாக்கின் மூக்கை வைத்து
மூக்கை உடைத்து
முஸ்லிம்களின் உரிமை பறித்தாயே.
முஸ்லிம்களின் உரிமை பறித்தாயே,
பாபர் மஸ்ஜித் எங்கள் நிலத்தை
பாபர் மஸ்ஜித் எங்கள் நிலத்தை
அநியாயமாய் அக்கிரமமாய்
அநியாயமாய் அக்கிரமமாய்
அபகரித்தாயே, அபகரித்தாயே.
அபகரித்தாயே, அபகரித்தாயே.
பாவிகளே, பாவிகளே,
பாவிகளே, பாவிகளே,
பாவிகளே, பாவிகளே,
பாவிகளே, பாவிகளே,
இந்திய மண்ணின் மைந்தர்களே,
இந்திய மண்ணின் மைந்தர்களை
அநியாய துடித்த பாவிகளே,
அகையால் துடிய பாவிகளே,
சட்டம் என்ற பெயராலே
சட்டம் என்ற பெயராலே
முஸ்லிம்களை வஞ்சிக்கும் பாவிகளே,
முஸ்லிம்களை வஞ்சிக்கும் பாவிகளே,
மாட்டுக்கறியின் பெயராலே
மாட்டுக்கறியின் பெயராலே
அப்பாவிகளை கொன்றாயே.
அப்பாவிகளை கொன்றாயே,
ஜெய் ஸ்ரீராம் பெயராலே
ஜெய் ஸ்ரீராம் பெயராலே
மனித உயிரை பறித்தாயே.
மனித உயிரை பறித்தாயே.
ஒன்றா ரெண்டாய் எடுத்துச் சொல்ல,
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல,
ஒன்றா ரெண்டாய் எடுத்துச் சொல்ல,
ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல,
உன் முஸ்லிம் நெருப்பை உலகம் அறியும்.
முஸ்லிம் வெறுப்பை உலகம் அறியும்,
உரிமைக்காக உரல் கொடுத்த
உரிமைக்காக குரல் கொடுக்கும்.
முஸ்லிம் வீட்டை இடித்தாயே.
சார்பிலே இம்மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். வக்ஃபு சட்ட திருத்தம் என்பது அடிப்படையிலேயே நமது நாட்டின் அரசியலமைப்பு சட்ட விதிகளை மீறக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்டிலே சிறுபான்மையின மக்கள் தங்களுக்கென்றே உரிமை கொண்ட சொத்துக்களை நிர்வகித்துக் கொள்ளக்கூடிய உரிமையை அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்கிறது.
அவனை ஒன்னும் கொஞ்சம் கை மாத்தி பிடிக்க சொல்லுங்க. கை வருதுப்பா, இந்த கை வருது, மறை கொஞ்சம் தள்ளி வந்து.
தங்களுக்கென்று பள்ளிவாசல்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம், கல்வி நிலையங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம், நிலங்களை வைத்துக் கொள்ளலாம். அவற்றை அவர்களே நிர்வகித்துக் கொள்வதற்குண்டான உரிமையை அரசியல் சட்ட சாசனம் வழங்கியிருக்கின்ற பொழுது அப்பட்டமாக அதை மீறக்கூடிய வகையில் மத்திய பாஜக அரசு வக்ஃபு சட்ட திருத்தம் என்கிற பேரில் முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற நிர்வாக உரிமையை பறிக்கிறது. இந்த சட்ட திருத்தத்திலே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? வக்ஃபு வாரியத்தின் கீழாகத்தான் பள்ளிவாசல்கள் வருகிறது, வக்ஃபு வாரியத்தின் கீழாகத்தான் பல்வேறு வணக்க ஸ்தலங்கள், வழிபாடு வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது, மையவாடிகள் இருக்கிறது, மதரசாக்கள் இருக்கிறது.
இவற்றையெல்லாம் மேலாண்மை செய்யக்கூடிய வக்ஃபு நிர்வாகத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை கட்டாயமாக உள்ளே திணிக்க பார்க்கிறார்கள் சட்ட திருத்தம் என்கிற பெயரில். இது ஏற்புடையதால் மனசாட்சியை தொட்டு பார்த்தால் ஒவ்வொரு இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் தத்தமது சொத்துக்களை அவரவர்களே நிர்வகித்துக் கொள்கிறார்கள். கோயில் நிலங்கள் இருக்கிறது, அவற்றை இந்து மக்கள் நிர்வகித்துக் கொள்வார்கள். தேவாலயங்கள் இருக்கிறது, கிறிஸ்தவ மக்கள் நிர்வகித்துக் கொள்வார்கள். வழிபாட்டு தலங்களை முஸ்லிம்களாகி நாங்கள் நிர்வகித்துக் கொள்வோம். இதுல ஏன் நீங்க முஸ்லீம் அல்லாதவர்களை உள்ள நுழைக்கிறீங்க? இது போன்று இந்த நாட்டில இப்படிப்பட்ட சட்ட திருத்தத்தை நாம் ஏற்றுக்கொள்வோமே ஆனால் அப்ப கோவில் நிர்வாகத்துல முஸ்லிம்களை உள்ள நுழைச்சா அது ஏற்புடையதா? நாங்களே மறுப்போம், வேண்டாம்னு சொல்வோம். இந்து அறநிலையத்துறை என்று இருக்கிறது, அதன் கீழ் தமிழகத்தில் ஏராளமான கோவில்கள், நிலங்கள், குளங்கள் இருக்கிறது. இப்ப இந்து அறநிலையத்துறையினுடைய அமைச்சராக மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்கள் இருக்கிறார். இப்ப அந்த இடத்துல ஒரு அப்துல் ரஹ்மானையோ அப்துல் காதரையோ இந்து அறநிலையத்துறை அமைச்சராக திமுக அரசு நியமனம் செய்தால் அதை யாரேனும் ஏற்றுக்கொள்வோமா? கோவிலை நிர்வாகம் பண்றதுக்கு எதுக்கு முஸ்லீம் கேட்போமா மாட்டோமா? தேவாலயங்களை சர்ச்சுகளை நிர்வகிப்பதற்கு எதற்கு இந்து கேட்போமா மாட்டோமா? அது போலத்தான் பள்ளிவாசல்களை நிர்வகிப்பதற்கு, மையவாடிகளை நிர்வகிப்பதற்கு எங்கள் முத்தவழிகள் இருக்கிறார்கள், மதகுருமார்கள் இருக்கிறார்கள், ஜமாத்து தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை மீறி அவங்களுக்கு உண்டான அதிகாரத்தை எல்லாம் பறித்து முஸ்லீம் அல்லாதவர்களை உள்ளே நுழைக்க பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் என்பது முஸ்லிம்களுக்கு சொந்தமான சொத்துக்களை பாதுகாப்பதற்கு தான் என்று பச்சை பொய்யை சொல்கிறார்கள். பாதுகாப்பதற்கு என்றால் ஏற்கனவே உள்ள பழைய வக்ஃபு சட்டத்து வக்ஃபு சட்டத்துல பிரிவு ஐம்பத்தி ரெண்டு ஏ என்கிற ஒரு விதி இருந்தது. அந்த விதியை நீக்கியிருக்கிறார்கள். ஐம்பத்தி ரெண்டு ஏ விதி என்ன சொன்னது தெரியுமா? வக்ஃபு சொத்தை யாரேனும் அபகரிப்பு செய்துவிட்டால் அவர்களுக்கு இரண்டு வருடம் சிறை தண்டனை என்று சொன்னது. இப்ப பாஜக அரசு அதை நீக்கி இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன? ரெண்டு வருஷம் சிறை தண்டனை இல்லை, ரத்து. இதுக்கு பேர் பாதுகாப்பாங்க கொள்வோம். இவர்கள் திருத்தம்ங்கிற பேர்ல வக்ஃபு சொத்தை அபகரித்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்ப இது போன்ற சட்ட திருத்தங்களை செய்தால் மட்டும்தான் அம்பானி அதானி வகைராக்களுக்கு நிலங்களை தாரை வார்த்து கொடுக்க முடியும். மகாராஷ்டிராவில் இருக்கிற அண்டிலா ஹவுஸ் அம்பானியினுடைய இல்லம் யாருடைய சொத்து? வக்ஃபு சொத்து. சும்மா சொல்லலை. மகாராஷ்டிரா காவல் நிலையத்தில் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்கள், ஆதரவற்ற பிள்ளைகள், அவர்களுக்குரிய சொத்து. மகாராஷ்டிரா காவல் நிலையத்தில் அதுக்கு வழக்கு இருக்கிறது. அப்ப வக்ஃபு சொத்தை அம்பானி கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறார். இப்ப அம்பானியை காப்பாத்தி ஆகணும். அதற்கு தான் இந்த சட்ட திருத்தம். எப்படி காஷ்மீர் பிரிவு முன்னூத்தி எழுபதை நீக்கிவிட்டு அதானி போன்ற பண முதலாளிகள் காஷ்மீரிலே நிலம் வாங்கி குவிப்பதற்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்களோ, அது போலத்தான் வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்கு இவர்கள் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். இது ஒருபோதும் ஏற்புடையதல்ல. இந்தியாவுல சுமார் ஒன்பது லட்சம் ஏக்கர் வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. இந்த சொத்துக்கள் ஒரு நாள் ரெண்டு நாள்ல சேர்ந்த சொத்துக்கள் அல்ல. பன்னெடுங்காலமா சுதந்திர காலத்திற்கு முன்பிலிருந்து இப்போது வரையிலையும் சிறுக சிறுக எங்கள் சமுதாய முன்னோர்கள் சேர்த்த சொத்து இஸ்லாத்தின் நல்லற பணிகளுக்காக, வழிபாட்டு தலங்களை எழுப்புவதற்காக, அறப்பணிகளை நிறைவேற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட சொத்து. வக்ஃபுனாலே இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துல மோடிக்கு என்ன வேலை? பாஜக அரசுக்கு என்ன வேலை? மீறி தலையிடுவதற்கு வந்தால் இந்த போராட்டம் எல்லாம் வெறும் ஆரம்பம் தான். இந்திய நாடே ஸ்தம்பிக்கிற அளவிற்குண்டான மிகப்பெரிய ஜனநாயக போராட்டங்களை இந்திய முஸ்லிம்கள் முன்னெடுப்பார்கள்.